Vijay யின் அரசியல் களமும் சினிமா கால் சீட்டும். தவெக தலைவர் நடிகர் Vijay யின் தற்போதைய அரசியல் சூழ்நிலை பற்றி விவரிக்கும் செய்தி தொகுப்பு இது.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நல்லதோ கெட்டதோ கிட்டத்தட்ட தனித்தே தேர்தலில் களம் காண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான Vijay. அதிமுகவிலிருந்து வெளியேறி வந்து இணைந்த கே ஏ செங்கோட்டையனை தவிர கட்சியில் அரசியல் முகங்கள் மிக மிக குறைவு. வருவார்கள், வருகிறார்கள் என்று அவர் சொன்னவர்கள் கூட யாரும் இன்னமும் வரவில்லை. பிற கூட்டணிகளில் கட்சிகளில் தொகுதி ஒதுக்கீடுகள் முடிந்த பிறகு அங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் அல்லது நிராகரிக்கப்பட்டவர்கள் வேண்டுமானால் வந்து சேரும் வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கின்றன. தாவேகவுடன் கூட்டணி அமைப்பதை போன்ற சித்திரத்தை எழுப்பி திமுகவிடம் கூடுதல் பங்கை பெற தேர்தலில் போட்டியிட கூடுதல் தொகுதிகள், ஆட்சியில் பங்கு என்றெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருந்த காங்கிரஸ்காரர்களும் கொஞ்சம் அடக்கி வாசிக்க தொடங்கிவிட்டனர். காங்கிரஸ் அநேகமாக திமுகவுடன் தான் கூட்டணி, மாற்றம் இருக்கும் என தோன்றவில்லை. முப்பது சதவீத வாக்குகளை பெறுவோம், தமிழ்நாட்டில் தனித்து ஆட்சி அமைக்கும் திறன் இருக்கிறது என்று தவெகவின் கொள்கை பரப்பு செயலாளரான அருண்ராஜ் தெரிவித்திருக்கிறார். Vijay முதல்வராவது உறுதி என்கிறார் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். பாசிட்டிவ் தாட், நல்ல நம்பிக்கை. ஆனால் இவர்களின் கட்சித் தலைவர் Vijay எப்போது நடிகர் என்ற தோற்றத்திலிருந்தும் நாயக மனநிலையிலிருந்தும் விடுபட்டு அரசியல் தலைவராக போகிறார் என்பதுதான் தெளிவுற மறுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இரண்டு தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார் Vijay. கட்சி தொடங்கிய பின் எத்தனை முறை மக்களை சந்தித்திருக்கிறார் என்று கூட சொல்ல முடியாது. எத்தனை முறை மக்கள் முன் தோன்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டு கட்சியின் தொடக்க விழா, ஜூன் இருபத்தி எட்டு அன்று பத்து பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா உள்ளிட்ட ஐந்து நிகழ்ச்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஒன்பது தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் உள்ளிட்ட ஐந்து நிகழ்ச்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டு மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா போன்ற இவை எல்லாமும் கட்சி அலுவலகத்தில் அல்லது ஏதோ அரங்கில்தான் நடைபெற்றன. லிமிட்டட் ஆடியன்ஸ். பொதுமக்கள் திரள் முன் எப்போது வந்தார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு விக்கிரவாண்டியில் கட்சியின் முதல் மாநாடு. புதுச்சேரி, ஈரோடு கூட்டங்கள் சேர்த்து மொத்தம் பனிரெண்டு நிகழ்ச்சிகள். ஒருவேளை சில விடுபட்டிருக்கலாம். திரைப்பட பாணியிலேயே சொல்ல முனைந்தால் எட்டு மணி நேர கால்சீட் என்று வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் கட்சி தொடங்கியதிலிருந்து இதுவரை கட்சிக்காக அவர் ஏறத்தாழ இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது கால் சீட்டுகள் வரை நேரம் ஒதுக்கியிருக்கிறார். நடத்திய சில போராட்டங்களிலும் ஷூட்டிங்கிற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்த நிலையில் திரைப்படங்களில் கேமியோ மாதிரி, கெஸ்ட்ரோல் மாதிரி தோற்றம் காட்டியிருக்கிறார். மக்களோடு மக்களாக நேரடியாக களத்தில் கலந்து நிற்பது என்பது இவரால் இயலவும் இயலாது என்கிற நிலை. கட்சி தொடங்கி இரு ஆண்டுகள் ஆன பிறகும் ஒட்டுமொத்த கட்சியினரும் இன்னமும் கூட நடிகர் Vijay யின் ரசிக மனநிலையிலிருந்து விடுபடாமல் ஆழ்ந்து கிடக்கின்றனர். Vijay யுமே அவருடைய பிம்ப சிறையிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து ரசிகர்களுடன் கலந்துரையாடி அவர்களை ரசிகர்களிலிருந்து தொண்டர்களாக மாற்ற தானும் நாயக நடிகர் என்பதிலிருந்து அரசியல் தலைவர் என்று மாற ஏதேனும் முயற்சி செய்தாரா, செய்கிறாரா? எதுவும் அவர்கள் செயல்பாடுகளில் தெரியவில்லை. ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக முடியாத பட்சத்தில் எம்எல்ஏ ஆகிவிட்ட கட்சித் தலைவர் விஜயை யாராலும் சந்திக்க முடியுமா? ஒரு மனு கொடுக்க முடியுமா? மக்கள் பிரச்சனைக்காக ஏதாவது பரிந்துரைக்கு கையெழுத்து பெற முடியுமா? என்ன செய்ய முடியும்? பிம்பமும் ரசிக மனநிலையும் தொடர்வதென்பது ஒரு காலும் அரசியலுக்கு சரிப்பட்டு வந்ததில்லை என்பது ஏற்கனவே நம் நாட்டில் பல தருணங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தவெக கட்சி தலைவரும் தொண்டர்களும் நாற்பத்தி ஓரு பேர் பலி கொடுக்கப்பட்ட கரூர் சம்பவத்திலிருந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றிருக்க வேண்டும். ஆனால் இன்னமும் அதே பாணியில்தான் கூட்டங்களாக திரள்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. தவெக அலுவலகத்தில் விருப்ப மனு வாங்க வந்த கூட்டத்தை பார்த்து பனையூர் பகுதி மக்கள் வெகுண்டு போய்விட்டார்கள் போல. கடந்த ஆண்டாவது மத்திய நிதிநிலை அறிக்கை பற்றி Vijay கருத்து தெரிவித்திருந்தார். இந்த முறை இதுவரையிலும் ஒரு சப்தமும் இல்லை. கட்சி தலைவராகிவிட்ட ஒருவருக்கு மத்தியில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் நோ ரியாக்ஷன். என்ன காரணமாக இருக்கும்? கட்சியின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் கூட அரசியல் எதிரி திமுகவை தான் கடுமையாக விமர்சனம் செய்தாரே ஒழிய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சியையோ மத்திய அரசையோ அவ்வளவாக கண்டுகொள்ளவில்லை. நிச்சயம் கரூர் பலி தொடர்பான மத்திய புலனாய்வு குழு நடத்தும் விசாரணை போன்றவை காரணமாக இருக்காது என்று நம்பலாம். சட்டப்பேரவை தேர்தலில் முதல் சுற்று நாட்டிய போட்டி என்றால் ஒருவேளை பனையூரில் ஆடிய நடனத்தின் மூலம் Vijay முன்னணியில் இருப்பதாக கூறலாம். ஏனெனில் வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் இந்த சுற்று போட்டிக்கு வரமாட்டார்கள், நினைத்து பார்க்கவும் முடியாது. வருங்கால தமிழ்நாட்டுக்காக அர்ப்பணிப்பு கொண்டிருப்பதாக பதிவிட்டிருக்கிறார் தவெக தலைவர் Vijay. ஆனால் என்னவோ பிடிக்க போய் என்னமோ ஆன கதையைப் போல போய்கொண்டிருக்கிறது இன்றைய அரசியல் நிலைமை. கூட்டணிக்கு வர கட்சி எதுவும் இல்லாவிட்டால் அடுத்து என்ன செய்ய போகிறார் Vijay? ரசிக மன்றத்தினரே கட்சியையும் தேர்தலையும் எதிர்கொண்டு விடுவார்களா? வாக்குகள் எல்லாம் எப்படி விழப்போகின்றன? எத்தகைய வினையாற்றப் போகின்றன? என்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றன? இவற்றால் யார் பயனுறப் போகிறார்கள்? யார் பாதிக்கப்பட போகிறார்கள்? பேரவை தேர்தல் முடிவில் இவற்றின் பங்களிப்பு என்னவாக இருக்கும்? எல்லாமே கில்லி அல்ல கில்லிதான்.